வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, இந்த 7 days application, அதாவது 7 நாள் லோன் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் எங்கிட்ட தொடர்ந்து கேள்விகள், அதாவது இந்த அப்ளிகேஷனில் நிறைய எங்களுக்கு சிரமங்களை கொடுக்குறாங்க, இதிலிருந்து எப்படி நாங்கள் வெளியில வர்றது அப்படின்றத பற்றி நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து பெரிய லிஸ்டே வந்துட்டு எடுத்திருக்கேன், ஒரு பெரிய பேராகிராஃபை வந்துட்டு பெருசாக லிஸ்ட் எடுத்திருக்கிறேன். இதிலிருந்து நம்ம ஈஸியாக வெளியில வர்றதுக்கு 10 ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இதில் அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இதில் முக்கியமானது என்னன்னா, இந்த 10மே நமக்கு பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்யணுமா, பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு இதுல இருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில வந்துட முடியுங்க. அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டங்குன்னு அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணால் கீழே லிங்க் இருக்கு, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆன்லைன் மூலியமா எடுக்கக்கூடிய சோர்சஸ், இன்ஃபர்மேஷன், அதனுடைய டீட்டெயில், சில அப்ளிகேஷனுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்ம அங்கே தான் ஷேர் பண்ணுவோம். எல்லாத்தையுமே இங்கே வந்துட்டு தெளிவாக விளக்கமாக இதில் சொல்ல முடியாது, அதனால தான் அங்கே நான் சொல்லியிருப்பேன். முதல்ல தெரியாதவங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த 7 days application, அதாவது 7 நாள் லோன் அப்ளிகேஷன் அப்படின்னா என்ன அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்றேன். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது எப்படி வந்து நம்ம அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ளிகேஷன் மூலியமா, அதாவது வந்து பிளே ஸ்டோர் மூலியமா, இல்லைன்னா நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு லிங்க் மூலியமா ஆஃபர் இருக்கு, இதை கிளிக் பண்ணுங்க அதை கிளிக் பண்ணுங்கன்னு வந்துட்டு லிங்க் மூலியமா நம்மளை அப்ரோச் பண்றாங்க. சரி, ஓகே. முதல்ல இந்த அப்ளிகேஷன் பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் எப்படி செயல்படுவாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது முதல்ல உங்களுக்கு என்னன்னா, ஒரு பெரிய ஆசை வார்த்தையை கூறுவாங்க. ஆசை வார்த்தையை சொல்லி உங்ககிட்ட வந்துட்டு எப்படியாவது அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண வைப்பாங்க. அந்த லிங்கை தொட்டு உள்ள போய் இன்ஸ்டால் பண்ண வைப்பாங்க. நீங்க இன்ஸ்டால் பண்ணப்ப அதுல எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு பெரிய அமௌண்ட், அதாவது வந்துட்டு உங்களுடைய சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்கலாம், இல்ல வந்துட்டு அதிகமா கூட இருக்கலாம், ஆனா உங்களுக்கு இன்கம் ப்ரூஃப் இல்லாமலே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு தருணம் இருந்தாலும் நாங்க உங்களுக்கு பெரிய தொகையை உங்களுக்கு லோனா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான வந்துட்டு ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்துட்டு இவ்வளோ எலிஜிபிலிட்டி நமக்கு வந்திருக்குதா, ஜஸ்ட் மொபைல் நம்பரை போட்ட உடனே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு என்ன செய்வோம்னா, மேற்கொண்டு டீட்டெயில்களை நம்ம கொடுப்போம். டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்முடைய வங்கி கணக்குல உங்களுக்கு வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கு இங்க ஒரு 1 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய வங்கி கணக்குல எவ்வளவு தெரியுமா லோன் எலிஜிபிலிட்டி ஆகும்? வங்கி கணக்குன்னு வராது உங்களுக்கு. அடுத்தது ஃபைனல் எலிஜிபிலிட்டி அப்படின்றது வெறும் 2000 ரூபாய் காமிப்பாங்க. அந்த 2000 ரூபாயில உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிறது எவ்வளவு தெரியுமா? 1250 ரூபா இல்ல 350 ரூபா தான் கிரெடிட் ஆகும். இதை நீங்க 7 நாள்ல திரும்ப செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 7 நாள்ல திரும்ப நீங்க செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 2400 ரூபா திரும்ப செலுத்துற மாதிரி வரும். ரீபேமெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்ப டேய் பைத்தியக்காரங்களா, யாரை ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி நீங்க கோவப்பட்டு அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஸ்கிப் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுடைய அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுருவான்.
நீங்க வந்துட்டு எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே போல இவ்வளோ டீட்டெயில் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க மொபைல் நம்பரை கொடுத்து, அதாவது நீங்க ஆதார் கார்டு இதுலலாம் கொடுத்துருக்கீங்களா, யூபிஐலலாம் அதில் இருக்கிற மொபைல் நம்பரை கொடுத்தீங்கனாலே அவன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் அப்படின்றது வந்து போட்டு விட்டுருவான். அப்படி போட்டுட்டு அடுத்தது என்ன செய்வான்னா உங்களை வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிப்பான். பணத்தை கட்டுங்க, ஏன் பணத்தை கட்டாம இருக்கீங்க, 6 நாள்லயே ஃபோன் அடிச்சு டைம் முடிஞ்சிச்சு, அதெல்லாம் சீக்கிரம் கட்டுங்க, எங்களுக்கு சர்வர் இஷ்யூவா இருக்கு, சீக்கிரம் கட்டுங்கம்மா. நீங்களும் என்ன பண்ணீங்க, சரி போய் தொலை. ஒரு சிலர் சண்டை போடுவாங்க. ஆனா மெஜாரிட்டி என்ன பண்றாங்கன்னா, என்ன பண்றது வாங்கிட்டோம், ஸோ பைத்தியக்காரன் கட்டி தொலைவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த காசை கட்டிடுவாங்க. கட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இன்னும் 2 நாள் கழிச்சு வேற ஒருத்தவங்க கால் பண்ணுவான். அவன் என்ன சொல்லுவானா, சார் இது போல நீங்க கட்டின அமௌண்ட் வேற யாருக்கா கட்டிட்டீங்க, அவங்க ஏதோ லிங்க்ல அதுல இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, அது தப்பு சார், நீங்க வந்துட்டு எங்களுக்கு கட்டிட்டீங்க அப்படிம்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு சண்டை போட்டு அதை கட்டாம விட்டுருவாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்றது, நம்ம மேல தப்பு, நம்ம வேற யாருக்கோ கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையே பண்ணுவாங்க. அப்ப இவன் ஒவ்வொரு முறையும் இதே தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பான். எந்த கட்டத்துல உங்களுக்கு வந்துட்டு அதிகமா டென்ஷன் ஆகி நீங்க வந்துட்டு யோ இதெல்லாம் கட்ட முடியாது அப்பா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுவீங்களோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இல்லைன்னா அது வரைக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்கள்கிட்ட வந்து பணம் வாங்குற விஷயத்த மட்டும் அவன் கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருப்பான். அப்ப என்ன ஆகும், கோவப்பட்டு நீங்க வந்து கட்ட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ அப்படியா, இங்க பாரு உன்னுடைய கான்டாக்ட் நம்பர், இதுக்கெல்லாம் நான் கால் பண்ண போறேன் அப்படிமா. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க, நீ வேணா பண்ணிக்கிடா, எனக்கு வேணா பண்ணிக்கிடா, எனக்கு பத்தி கவலை இல்லைங்க. அப்ப அதே மாதிரி தொடர்ந்து கால் பண்ணிடுவான். பாஸ், அப்புறம் my wife, my love, இந்த மாதிரி நம்ம எது நம்மளை டிபெண்ட் பண்ணி வச்சிருக்கோமோ அது எல்லாத்துக்குமே கால் பண்ணி பேசுவான். இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி பேசுவான். இல்லை வந்துட்டு உங்களை பத்தின ஒரு நீங்க எப்படி போட்டோ எடுத்திருப்பீங்க, ப்ரூஃப் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் வச்சு என்ன செய்வானா, அதை வந்துட்டு வேற ஏதாவது எடிட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் உங்க தலை இதுல சேர்த்துட்டு ஒரு தப்பான இதுவை எடுத்து மற்ற எல்லாத்துக்குமே ஷேர் பண்ண ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு பதட்டம் கண்டிப்பா நமக்கு வரும். யோசிப்போம், என்னடா இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி யோசிச்சு நம்ம என்ன செய்வோம்னா ஃபுல்லா வந்து சரி போய் தொலை அப்படின்ற மாதிரி பணத்தை கட்டுவோம். அதை வச்சு உங்களுடைய வந்துட்டு எப்படி நீங்க ரியாக்ட் பண்றீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பணம் புடுங்க ஆரம்பிப்பானுங்க. இதுதான் இந்த ஒரு 7 நாள் அப்ளிகேஷனுடைய வேலை. சில நேரங்கள்ல இது ஒரு 14 நாள் அப்ளிகேஷனா கூட செயல்படும். இது எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா மறக்காம பாத்துருங்க. இல்லை இன்னும் தெளிவா ஒரு வீடியோ நான் கூடிய சீக்கிரமா வந்துட்டு அப்லோட் பண்ணிடுறேன் நான். ஏன்னா இதை பத்தி நம்ம தெளிவா ஒரு விளக்கம் அப்படின்றது கொடுத்து ஆகணும். அதனால சரி ஓகே, இதை நம்ம வந்து ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஒரு 6 மாசம் 3 மாசம் இதுக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு மேல இந்த அப்ளிகேஷன் இருக்காது. ஏன்னா பிளே ஸ்டோர்ல வரக்கூடிய நிறைய வந்துட்டு விமர்சனங்களால இவங்களை வந்து உடனே தூக்கிடுவாங்க. அதாவது இவங்க மக்களுக்கு வந்து ரொம்ப இடையூறு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதுனால இவங்களை பிளே ஸ்டோர்ல வந்து எடுத்துடுவாங்க. இதை வந்துட்டு மேக்ஸிமம் 6 மாசம் இந்த மாதிரி குறைந்த ஒரு வருடத்திற்குள்ள இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ல சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை நீங்க போய் கம்பல்சரி பார்க்கணும். அதுல இருக்கக்கூடிய வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். இல்ல கூகுள் ரிவ்யூ அப்படின்றத நீங்க எல்லாம் பார்க்கணும். ஏன்னா நான் அதெல்லாம் பார்த்து தான் தெரிஞ்சுப்பேன் நான். ஸோ அதை வச்சுதான் நான் ஒரு வீடியோ அப்படின்றதே வந்து உருவாக்கி உங்களுக்காக கொடுப்பேன். இணையதளத்தை தேடி பார்க்கறது, இன்னும் இன்டெப்தா அவங்களுடைய மெயில் ஐடியை செக் பண்ணி பார்க்கறது, அவங்களுடைய வந்து அஃபிஷியல் டொமைன் அதை மேக் பண்ணி அதை உருவாக்கி எத்தனை நாள் ஆச்சு அப்படின்றத பார்க்கறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நான் பார்ப்பேன். சரி, இதெல்லாம் எனக்கு நடந்துருச்சு, தெரிஞ்சிருச்சு, இப்போ இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்ற ஒரு கேள்வி.
முதல் விஷயம் இல்ல, முதல்ல வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா 0ல இருந்து 10 வரைக்கும் இதை நம்ம பிரிச்சிருக்கோம். முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாலுமே இவங்க இந்த மாதிரி வந்துட்டு நம்மளே தொல்லை பண்றாங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கணும். இது உண்மையாலுமே 7 நாள் அப்ளிகேஷன் தானா அப்படின்றத நீங்க வெரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சில ரிஜிஸ்டர்ல கூட இந்த மாதிரி போட்டோ அனுப்பிலாம் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனா கால் பண்ணி சத்தம் போடுறது, கேள்வி கேட்கறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்றாங்களா, அதனால 7 நாள் அப்ளிகேஷனான்னு பாத்துக்கோங்க. அப்ப ரிஜிஸ்டர்னா நான் விட்டுறலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த ஒரு எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாம் வச்சு நீங்க அவங்களுடைய அஃபிஷியலுக்கு மெயில் பண்ணி கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். 7 நாள்ல நீங்க கொடுத்தீங்கன்னா வேஸ்ட். அவன் யார் உங்களுக்கு கால் பண்றானோ அவன் தான் அந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்ப்பான், மெயிலை ஹேண்டில் பண்ணுவான். அப்போ அது வேஸ்ட். ஏன்னா அந்த மெயில் ஐடி கூட கரெக்டா உருவாக்குனதா அப்படின்றதெல்லாம் கிடையாது, அது வந்து டூப்ளிகேட்டா கூட இருக்கலாம். இரண்டாவதுல இதுதான் முதல்ல. ஓகே, இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வெரிஃபை ஆயிடுச்சு, எல்லாமே நடந்துருச்சு, இதுதான் நான் ஒரிஜினல் படுத்திட்டேன், இதுதான் முக்கியமா இந்த வேலை தான் இவன் செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணும். ஏன்னா அது உங்களுடைய மொபைல்ல இருக்கிற வரைக்கும் கரண்ட் பேக்கப் அப்படின்றது எடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டு இருக்கோம்னா பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்துட்டு எடுத்து எங்கேயாவது போய் சேவ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. அதனால பார்க்க முடியும். அப்ப அதனால பார்க்க முடியும்னா அதை வந்துட்டு எவன் மேக் பண்ணானோ, டெவலப்பர் எவன் இருக்கிறானோ அவனாலேயே அந்த ஒரு டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஸோ பேக்கப் உடனே எடுக்கிற மாதிரிலாம் வந்துட்டு அப்படிலாம் பிளே ஸ்டோர் அலோவ் பண்ணாது. அது வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால முதல்ல அதை உடனே உங்களுடைய வந்துட்டு அப்ளிகேஷன் மொபைல்ல இருந்து தூக்கிடுங்க. இரண்டாவது, உங்களுடைய மொபைல் நம்பரை கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு நீங்க ஆஃப் பண்ணி வைக்கிறது it's a better. ஏன்னா இது மொபைல் நம்பர் மூலியமா தான் உங்களை ஏதாவது அதாவது குழப்பம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு அவன் ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். நீங்க போட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க, என்னடா இப்படி போட்டோ வருது, அப்படி மெசேஜ் வருது, சொந்தக்காரங்களுக்கு வேற கால் போகுது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த குழப்பங்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னா முதல்ல நீங்க அதை இக்னோர் பண்றதை ஸ்டார்ட் பண்ணணும், ஆஃப் பண்ணணும். அதுல வந்துட்டு நீங்க ட்ரூ காலர்லாம் வச்சிருப்பீங்களா, அதுலயும் அவன் வருவான். ஏன்னா அதுலயும் போட்டோஸ் அப்படின்றத அனுப்ப முடியும். அதையும் நீங்க வந்துட்டு டோட்டலா இது பண்ணிடுங்க. அன்னோன் நம்பர் வந்து கால்ஸ் வந்தா, அதாவது நீங்க வந்துட்டு இவனுங்க ஃபாரின் நம்பர் இந்த மாதிரிலாம் வச்சுதான் வருவானுங்க. அதுல இருந்து கால்ஸ் வந்தா நீங்க மேக்ஸிமம் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க, எடுக்காதீங்க. அதனாலதான் ஒரு கொஞ்ச நாளைக்கு, குறைஞ்சது ஒரு 10 நாளைக்காவது மொபைலை ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்றோம். அண்ட் அதே போல நீங்க இந்த மொபைல் நம்பரை பயன்படுத்தி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்கல்ல, ஏன்னா அந்த வாட்ஸ்அப் தான் மெயினே இவங்களுக்கு. அதன் மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு இது வந்துச்சுன்னா அந்த வாட்ஸ்அப்பை நீங்க பார்க்க கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்ச நாளைக்கு வாட்ஸ்அப் வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணி வைங்க. அது வந்துட்டு போதுமான ஒண்ணு. அடுத்தது நான்காவது, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர் எல்லாத்தையுமே நீங்க வந்துட்டு ரிமூவ் பண்றது பெட்டர். அப்படி இல்லைன்னா நீங்க அதை வந்துட்டு உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பெட்டர் வே. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய வந்துட்டு முக்காவாசி வந்துட்டு தலைவலியிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வரும். நம்மளுடைய ஃபாலோவர்ஸ், நம்மளுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இவனுங்கெல்லாம் என்ன செய்வானுங்கன்னா, நம்ம போட போஸ்ட் எல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு அதை வச்சு ஏதாவது ஒரு தில்லுமுழு வேலைகள்லாம் பண்ணுவானுங்க. அதனால நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஐந்தாவது விஷயம், ரிலேட்டிவ்க்கு நம்மளுடைய வந்துட்டு கான்டாக்ட் நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கொடுக்கலாம். யாராவது உங்களுக்கு கால் பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இது போல வந்துட்டு நான் எதுவும் பண்ணல, இந்த மாதிரி அப்ளிகேஷன் நல்லா லோன் தர்ற மாதிரி தான் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் யூஸ் பண்ணி டீட்டெயிலாம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க, தயவு செஞ்சு அவனுங்கெல்லாம் நம்பாதீங்க, அவனுங்க எந்த மெசேஜ் எந்த கால்ஸ் ஏதாவது லிங்க் எது அனுப்புனாலும் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணிக்காதீங்க, ஏன்னா இப்போ நான் மாட்ட மாதிரி நீங்களும் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை அவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களை பத்தியும் நீங்க விளக்கம் சொன்ன மாதிரி இருக்கும், அதே போல அவங்களையும் நீங்க வந்து பாதுகாத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா இதை பத்தி உங்க விழிப்புணர்வு இல்லாம அவங்க என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு வந்துட்டு அதை கிளிக் பண்ணிடுவாங்க, இல்ல அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்ப இதே டைம் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணவே கூடாது. என்னன்னா இந்த மாதிரி ரிலேட்டிவ்க்கு கால் போயிடுச்சு அப்படின்ன உடனே டக்குன்னு போனை ஆன் பண்றது, அவனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்ப இங்க போனா இவங்க ரெஸ்பான்ஸ் பண்றாங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா இது போல இன்னும் தொந்தரவு பண்ண ஆரம்பிப்பாங்க. மேலும் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ கான்டாக்ட் நம்பர்ல அதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ண ஆரம்பிச்சு உங்களுக்கு இன்னும் வந்துட்டு தொல்லைகள் அப்படின்றது கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால தயவு செய்து நீங்க அதுக்குள்ள மட்டும் பண்ணாதீங்க, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதீங்க. டோட்டலா ஒரு முறை நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இதையே மெயின்டைன் பண்ணுங்க. ஆறாவது முக்கியமான விஷயம், இப்ப இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்துல அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? இவனுங்கெல்லாம் நம்மளுடைய சிபில்ல ரிப்போர்ட் பண்ணிடுவானுங்களா, இல்ல ஏதாவது லீகலா நமக்கு ஏதாவது தொல்லைகள் கொடுப்பாங்களா அப்படின்றத பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களால லீகலா நம்மள எதுவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்துட்டு தேவையில்லாத தொந்தரவுகளை மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். அதே போல நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இதை நம்ம கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். அதாவது 1930க்கு சைபர் செக்யூரிட்டி கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி இது 7 நாள் அப்ளிகேஷன் தெரியாம இதுல நான் லோன் எடுத்துட்டேன், திரும்ப ரீபேமெண்ட் பண்ணிட்டேன், ஆனா திரும்பவும் என்ன பணம் கட்ட சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் கட்டின அமௌண்ட்டே திரும்ப கட்ட சொல்றாங்க, இன்னும் வந்துட்டு அதிகமா பணம் கேட்டு என்னை வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அங்க வந்துட்டு கம்ப்ளைண்டா நீங்க பதிவிடலாம் 1930க்கு, அல்லது நீங்க சைபர் செக்யூரிட்டி போர்ட்டல்ல நீங்க கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்துட்டு பதிவிடலாம். அடுத்தது அதாவது என்னன்னா ஏழாவது, தயவு செய்து எப்பவுமே சரி இவனை நினைச்சு நீங்க யோசிக்கவே வேண்டாம். இவன் அதை பண்ணிடுவான், இதை பண்ணிடுவான், அதை செஞ்சிருவான், இதை செஞ்சிருவான் அப்படின்றத நினைச்சு நீங்க யோசிக்கவே வேண்டாம். இவனால சட்டப்பூர்வமா எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவனே வந்துட்டு அங்கீகாரம் இல்லாத ஒரு நபர் அப்படின்றதுனால இவனால சட்டப்பூர்வமா எதுவுமே கிடையாது. ஒருவேளை இவன் அதை பண்ணிடுவான் இதை பண்ணிடுவான்ட்டு அவனுக்கு நீங்க தெரிய வச்சுட்டீங்க, அவனுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, நம்மளை பார்த்த உடனே இவங்க வந்து யோசிக்கிறாங்க, நம்மளை பார்த்து கொஞ்சம் வந்துட்டு செதறாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இவன் என்ன செய்வானா அதையே பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிருவான். அதாவது வந்துட்டு இதை பண்ணா இவங்க வருவாங்க. முன்னாடி சொன்னா இல்லைங்களா, சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது ஒருத்தர் கால் போன உடனே நம்ம டக்குன்னு அவனுக்கு லைன்ல போறோம்னா அப்ப அவனுக்கு தெரிஞ்சிடும். அப்ப மான மரியாதைக்கு பாக்குறாங்க, இவங்க எங்கேயாவது போனா கண்டிப்பா நமக்கு வந்து பதில் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தை இவன் புரிஞ்சுக்கிட்டு உங்களை மேலும் மேலும் அதையே வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பான். அதனால இவனை பத்தி நீங்க எதை பத்தியுமே யோசிக்காதீங்க, நீங்க இதெல்லாம் பண்ணிடுங்க, அதுவே போதுமான ஒண்ணு. அந்த எட்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இவனை நான் ஏதாவது பண்ணணும், ஏன்னா இவன் வந்துட்டு என்னுடைய டீட்டெயிலாக வச்சு என்னை வந்து இது பண்றான், என்கிட்ட நிறைய பணம் வாங்கிட்டான், இவனை மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல, அதுலலாம் நான் என்ன பண்ண போறேன், வேற ஏதாவது நம்பரை வச்சு வேற ஏதாவது வந்துட்டு அக்கௌண்ட் கொடுத்து நான் இதுல லோன் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவனை வந்துட்டு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சு இவங்க போய் வந்து ஒரு தலைவலிக்குள்ள மாட்டிக்கிறாங்க. ஏன்னா இவனுங்க அனுப்பக்கூடிய பணமாகப்பட்டது ஒரு இந்த அக்கௌண்ட்ல இருந்து தான் வரும். இதை பத்தி நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து ஓப்பனா சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த ஒரு தளத்துல வந்து நம்மளால இதை பத்தி பெருசா எலபரேட்டா பேச முடியல. நான் கிளியரா வந்து நம்மளோட சோசியல் மீடியாவில் மென்ஷன் பண்ணிடுறேன் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு, அதாவது போஸ்ட் பண்ணுவேன், நோட்டிஃபிகேஷன் வராதவங்க அங்கே ஈஸியாக வந்துடும் வாட்ஸ்அப்பில். ஸோ டெலகிராம்லேயே வந்துடும். அங்கே நான் கீழே வந்துட்டு இந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு சும்மா நம்ம சிம்பிளாக இப்படி எடுத்துக்கோமே, இது வந்துட்டு நீங்கள் அதாவது ஒயிட்டாக இருக்கீங்களா நீங்கள், இப்போ இந்த ஒயிட்ல நமக்கு நிறைய இடங்கள் வந்து தெரியும். நம்ம என்ன தெரியும், இந்த கருப்பு கலர் கோடு தெரியும், இந்த ரெட் கலர்ல சின்னதாக ஒரு டாட் இருக்கு பார்த்தீங்களா, இது நமக்கு தெரியும். அப்போ இங்கே இருக்கிறது தெரியும். அப்போ இந்த ஒயிட் அப்படின்னா இந்த கருப்பு கலர் தான் அவன், இந்த ரெட் கலர்ல இருக்கு பார்த்தீங்களா இவன் தான் அவன். இவன் வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்படாதவன். இவனுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா இவன் அங்கீகரிக்கப்படாது, அதாவது வந்துட்டு இன்சபிஷன் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது வச்சிருப்பான். ஒரு வந்துட்டு டுபாகூர் பேங்க் அக்கௌண்ட்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்துட்டு கண்டிப்பாக நம்மளுடைய வந்துட்டு காவல்துறையா இருக்கட்டும் இல்லை சைபர் செக்யூரிட்டி மானிட்டர் பண்ணுவாங்க. இப்ப ஒரு இருட்டுல இருந்து நம்மளோட ஒயிட்டுக்கு ஏதாவது ஒன்று வருதுன்னா அது கண்டிப்பா மானிட்டர் ஆகும். அப்படி மானிட்டர் ஆச்சு அப்படின்ற பட்சத்துல ஸோ நம்ம ஹைலைட்டா தெரிய ஆரம்பிச்சிருவோம். ஆனா என்னடா இது ஒரு பியூர் அக்கௌண்டா இருக்குது, இந்த மாதிரி இதுல எப்படா இந்த பணம் வருது அப்படின்ற மாதிரி யோசிச்சு தொடர்ந்து இது மூலம் பணம் வந்துட்டு இருந்துச்சுன்னா உங்க அக்கௌண்ட் உங்களை கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அக்கௌண்ட்டை உடனே வந்துட்டு டப்புக்குன்னு வந்து ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. உங்களால பணம் எடுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த அக்கௌண்ட் வந்துட்டு அன்ஃப்ரீஸ் பண்றதுக்கு நீங்க நிறைய ப்ராசஸ் இருக்கு. இதுல வேற வந்துட்டு இங்கிலீஷ் வந்துட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ ஒருவேளை அதை பத்தி தெரியல அப்படின்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஹிந்தி, ஸோ அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கம்யூனிகேஷன் அப்படின்றது இருக்கு. ஏன் போனீங்க, எதுக்கு போனீங்க, என்னத்துக்கு போனீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். அதனால ஒரு முறை தெரியாம இதுல போயிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது இவனை ஏதோ பண்றதா நினைச்சு நீங்க போய் தலைவலியில மாட்டிக்காதீங்க அப்படின்றதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நிறைய பேர் நான் இப்படி போய் மாட்டிக்கிட்டேன், இவனை வந்துட்டு ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சு நான் என்ன பண்ணிட்டேன்னா போயிட்டு இந்த மாதிரி ஒரு தலைவலியில மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்மள்ட்ட தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை போய் ரெக்கவரி பண்ண போனாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ஒண்ணுமே பண்ண முடியல. பேங்க்ல கேட்டா நீங்க அங்கதான் கேளுங்க, மெயில் அனுப்பி கேளுங்கன்றாங்க, இல்ல நீங்க நேரா போய் கேளுங்க அப்படின்றாங்க. ஸோ இது சாத்தியமா டெல்லியில போயிட்டு நம்ம நேரா போய் கேட்கறதுக்கு? கண்டிப்பா அது கஷ்டம் தான். இதுலயும் ஒரு சிலருக்குலாம் வந்துட்டு லோன் எடுத்த அமௌண்ட்டு அதாவது டாப் அப் பண்ணியிருக்காங்க, அதே பேங்க் அக்கௌண்ட்லேயே பணத்தை வந்துட்டு போட்டு விட்டுருக்காங்க. இல்ல 1 லட்சம் 2 லட்சம்லாம் பேங்க் அக்கௌண்ட்லேயே போய் மாட்டிக்கிச்சு, அதையும் எடுக்க முடியாம வந்துட்டு போயிடுச்சான். ஒன்பதாவது, இப்ப கண்டிப்பா நீங்க ஒரு சிறிது காலம் அப்படின்றது காத்து இருக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான். பொறுமை அப்படின்றது இந்த இடத்துல முக்கியம். இவன் என்ன பண்ணாலும் சரி, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்க அப்படியே இந்த ஒரு மேல நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு பொறுமையா வெயிட் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது இதை நான் வந்து எத்தனை நாள் தான் வெயிட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைந்தது இது முழுமையா சரியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 30 நாளாவது நீங்க வெயிட் பண்ணணும். இன்னும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா இது மாதிரி எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 30ல இருந்து ஒரு 60 நாள் 90 நாள் இந்த மாதிரியாவது நீங்க வெயிட் பண்ணணும். ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரலாம். தினம்தோறும் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். தினம்தோறும் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் மாட்டுறாங்க. அந்த 5000 பேர்ல 500 பேர் தான் இங்க வந்துட்டு கம்ப்ளைண்டே கொடுக்குறாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க வந்து பெருசா அவங்க கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கறது இல்லை. அதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துகிட்டே இருக்கிறதுனால இவன் வந்துட்டு ஒருத்தரை கொஞ்ச நாளைக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணுவான். ரெண்டாவது இவன் ஒன்றும் வந்து சட்டப்பூர்வமா இவன் வந்து எதுவுமே கொடுக்கல. அதனால ஓரளவுக்கு மேல அவன் வந்து அதையே ஃபோக்கஸ் பண்ணி அடிச்சுட்டு இருந்தானா அது இன்னும் பெரிய கட்டத்துக்கு வந்துட்டு போயிடும். அதனாலதான் இவன் என்ன பண்ணுவான்னா ஒருத்தர் விட்டு அடுத்து போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி நம்ம எல்லாருமே தெளிவாகிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இவன் வந்துட்டு அடுத்து இந்த வேலையை விட்டுட்டு ஓடி போயிடுவான். ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு விதமான வந்துட்டு விஷயங்கள் இங்க ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வருது. இந்த கேம் விளையாடுறதுல இருந்து அப்புறமேட்டுக்கு வந்து போட்டோ அனுப்பி பயமுறுத்துற வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் மாறிக்கிட்டு வருது. ஆனா இப்ப கொஞ்சம் வருஷமா இந்த 7 days application அப்படின்றவன் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு பயங்கரமா சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் இந்த ட்ரெண்டை மாத்த மாட்டேன்றான். ஏன்னா நமக்கு இன்னும் புரிதல் கிடைக்கல, இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது இல்லை. அந்த விழிப்புணர்வை ஏற்றுறதுன்னு, அதாவது அந்த விழிப்புணர்வை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். சரி, உனக்கு என்ன அனுபவம் இருக்குப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல நானும் ஒருத்தன். உங்களுக்கெல்லாம் பிரச்சனைனா நீங்க வந்துட்டு வீடு தமிழ பாக்குறீங்க, இல்ல நம்மளோட LoanAppTamil பாக்குறீங்க. எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் எங்க போய் பாக்குறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஜோக்ஸ் அப்பார்ட். ஸோ அது ஒரு 5 வருஷத்துக்கு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நடந்தது. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நான் வர ஆரம்பிச்சேன். இந்த மாதிரிலாம் இருக்கு, மக்கள் பயப்படுறாங்க. அதே போல ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனும் சில தொந்தரவுகள் இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு மக்கள் என்ன பண்றது, நான் காசு வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க அவங்களே அப்படின்றதெல்லாம் இது இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஸோ நான் இந்த வீடியோ வந்துட்டு உருவாக்குனேன். நம்ம சேனலையும் உருவாக்குனதுக்கான மெயின் காரணமே ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும் நோக்கத்துல தான் நம்மளுடைய சேனல் அப்படின்றதே வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். அதுல இடையில நிறைய பேர் இந்த அப்ளிகேஷனோட ரிவ்யூஸ் எல்லாம் கேட்கறாங்க. அதனாலதான் நம்ம வந்துட்டு அந்த ரிவ்யூஸ் அப்படின்றத எடுத்து கொடுக்குறோம். இது என்னுடைய அனுபவமும் சில பேர் வந்துட்டு இதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க, அதனுடைய அனுபவம் இதெல்லாம் வச்சுதான் நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்திருக்கேன். ஓகே நண்பர்களே, ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். முடிஞ்சா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, இல்லை ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த வெளியில சொன்னா அசிங்கம் அப்படின்றதுக்காக சொல்ல மாட்டேன்றாங்க. ஷேர் பண்ணி கொடுங்க, நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. ஸோ சாரி, இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது லோன் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்ததுன்னா அதை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அந்த ஒரு லிங்க் கீழே இருக்கு. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.